S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெட் ஜெர்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணினோம், இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு உயரமான ஜெர்ஸி சினை மாடு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ நல்ல உயரம், நல்ல நீல நெட்டில் அருமையான ஒரு முகலட்சணத்தில் இருக்குங்க. சிங்கிள் நெத்தி போட்டில் அழகான ஒரு ரெட்டிங் ஜெர்ஸி மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே பதிமூணு லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு முக்கியமாக இளம் பொருளுங்க. நாலு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து தற்போதைய சொல்ல சினையாக இருக்குங்க. மாட்டுக்கு மடி அளவு பொறுத்த அளவுக்கு இன்னும் கூடுதலாக மடி எடுக்குங்க. நல்ல மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு. முக்கியமாக இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. வேலூர் மாவட்டம் அடுத்த குடியாத்தத்தில் நண்பர் பிரசன்னகுமார் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். எதுக்காக சொல்கிறேன்னா, கிளைமேட் பற்றி நீங்கள் பயப்பட தேவையே கிடையாதுங்க. ஸோ மாடு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. எந்த ஏரியா கிளைமேட்னாலும் நல்லா கம்பீரமாக தாங்கிக்கும். நல்ல ஒரு இளமையான பொருளாகவும் இருக்குங்க. நல்ல கறவை திறனும் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். விருப்பம் உள்ள நபர்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. வேலூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட நிறைய பேர் மாடு கேட்குறாங்க. நீங்கள் இந்த மாட்டை எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வண்டி வாடகையை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப மிச்சம் பிடிக்கலாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், கரூர் இந்த மாதிரியான ஏரியாவில் மாடு எடுக்கிறோம், சேலத்தில் எடுக்கிறோம் அப்படின்னா அங்கேருந்து வேலூர் வரணும் அப்படின்னும் போது வண்டி வாடகை ரொம்ப அதிகமாகும். இதே குடியாத்தத்தில் இருக்கக்கூடிய மாடு அப்படின்னும் போது ரொம்ப பக்கமான மாடு, நம்ம போய் பார்த்து நேரில் போய் பார்த்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. பதினைந்து லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. நல்ல வளமான ஒரு ஜெர்ஸி சினை மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குது, அழகான முகலட்சணத்தில் இருக்குது. மாடு எந்த அளவுக்கு நல்ல நெருக்கி மேயுது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. அதே போல் நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடு, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா அறுபத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.